அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் சிவன் அருளால் சிவஞான போதம் பயின்று கொண்டிருக்கின்றோம். சிவஞான போதத்தில் இருக்கிறது மொத்தம் 12 நூற்பா சூத்திரங்கள் தான், 4 4 வரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்முடைய அனுபவ அறிவிற்கும் இறை அவன்தாள் வணங்க நமக்கு அறிவித்ததாலும் நம்மால் இதுவரைக்கும் 11 நூற்பாவை முடிக்க முடிஞ்சிருக்கு. இந்த 11வது நூற்பாவில் எண்டு எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. அழுந்து நிற்கிறது, அதோட நாம் ஆன்மாவின் நிலை வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. இந்த 12வது நூற்பா எதை பற்றி கூற வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 12வது நூற்பா தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நீ இன்னும் என்ன பண்ணணும், இதெல்லாம் தெரிந்து கொண்ட நீ என்ன என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த விஷயத்தையும் நமக்கு தெளிவாக சொல்லி, இப்படிலாம் செஞ்சால் இறைவனடி சேர வழி கிடைக்கும், அப்புறம் இறைவனே குருவாக இருந்து நமக்கு வழிநடத்துவார் அப்படின்ற அந்த விஷயத்தை நமக்கு எடுத்து கூற வருகிறது இந்த 12வது நூற்பா. வழக்கம் போல் சில விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்திட்டு நூற்பாவை அவங்க தெளிவாக நமக்கு சொல்ல வருவாங்க. மெய்கண்ட நாயனார் இந்த 12வது நூற்பாவில் என்ன சொல்கிறாரு அப்படின்றதை பார்ப்போம். முதல்ல அவர் சொல்ல வர்றது அணைந்தோர் விளக்கம். அணைந்தோர் விளக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா, பெற்றவருடைய வழிமுறை. ஒருத்தர் செஞ்சதை வச்சு தான் இன்னொருத்தர் அந்த வழியில் போக முடியும். அதே மாதிரி ஒருத்தர் கிடைச்சதை வச்சு அவர் சொன்னதை வச்சு அந்த மாதிரி அணைந்தவர்கள் கூறிய விளக்கத்தை, இப்போ ஜீவன் முக்தர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம முன்னாடி நூற்பாவிலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நிஷ்டை கைகூடுற நிலை வரைக்கும் நாம் அழுந்தி இருக்கணும், பிரித்து பார்க்கணும், பிரிவில் பிரித்து பார்க்கணும். எந்த நேரத்துலலாம் கான்சன்ட்ரேஷன் வருதோ அப்போல்லாம் மாயையில் நம்ம போய் மாட்டிக்க கூடாது. மாயையில் மாட்டாமல் நம்ம அப்படியே தெளிவான நிலையில் இருந்து நிஷ்டையிலே இறையர்களோடு சர்வமும் சிவனே என்று இருக்க வேண்டும் அப்படின்றத 11வது நூற்பா வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனாலும் இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. அதற்காக முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஜீவன் முக்தர்னு சொல்லக்கூடியவன் முக்தி அடைஞ்சவங்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவர்களுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு மும்மலங்கள் நீங்கி எல்லாம் இறைவன் செயல்னு ஆழ்ந்து சிவமாகவே இருக்கிறவங்க பேர் தான் ஜீவன் முக்தர். இந்த அணைந்தோர்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சவங்க, எல்லாம் சிவனும் அதிலே இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜீவன் முக்தர் விளக்கம் சொல்கிறாங்கன்னா, என்னதான் நிஷ்டை கைகூடி சர்வமும் சிவனேன்னு காலையில் கண் விழித்ததுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் இருந்தாலும் அது முக்தி நிலைக்கு வழி இல்லை.
என்னடா இவ்வளோ பண்ணியும் அது முக்தி நிலைக்கு வழி இல்லையா அப்படின்னா, முக்தி நிலைக்கு ஏன் வழி இல்லை என்றால் நாம் இன்னும் இந்த இறைவன் படைத்த உடலோடு இருக்கின்றோம். அந்த உடலை விட்டு பிரியாத வரைக்கும் அந்த முக்தி நிலை கிடையாது. அப்போ உடலோடு விட்டு பிரியாததுக்கும் உடலோடு இருப்பதற்கும் இதுக்கு இருக்கக்கூடிய இந்த இன்ட்ராக்டிங் கனெக்டிவிட்டி என்ன அப்படின்னா, நாம் ஒரு தெளிவில்லாத அறியாமையில் இருந்த அனாதி ஆன்மாவை ஸ்தூல தேக சூட்சும காரண சரீரங்கள் எல்லாம் கொடுத்து இறைவன் நாமளை தெளிய வச்சு ஆட்கொள்கிறார். இதுதான் எக்ஸ்ட்ரீம் ரியாலிட்டி. அந்த தெளிய வச்சு அவர் ஆட்கொள்ளும் பொழுது இந்த வழிமுறையெல்லாம் சொல்லிட்டார். அப்போ ஆட்கொள்வதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு உடல், அந்த உடல் விடணும். அதன் காரணமாக இருக்கக்கூடிய தற்போதைய வினை, அதாவது வந்து இந்த ஜீவன் முக்தர்னு சொல்லக்கூடிய நாம் எல்லாம் தெரிஞ்ச நிலைக்கு நாம் போனாலும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தற்போதைய இருக்கக்கூடிய வினையும் நடக்காத வண்ணம். ஏன்னா நம்ம பிரார்த்த வினை, சஞ்சீத வினை, ஆகாமிய வினை என்று மூன்று வகையான வினைகளை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த நிகழ்கால வினை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரார்த்தத்தில் நாம் பிறந்திருந்தாலும் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய ஆகாமியம் எதுவும் நடக்காம, நிகழ்கால வினைகள் எதுவும் புரியாமல் நாம் இருக்கணும் அப்படின்னா நாம் என்ன மனநிலையில் இருக்கணும் அப்படின்னா, தாமரை இலை மேல் தண்ணீர் போல அப்படின்னு தான் சொல்ல வராங்க. அப்போ இந்த ஒரு மனநிலையை நாம் பின்பற்ற வேண்டும். இந்த மனநிலையில் நாம் எல்லா எக்ஸ்ட்ரீம் அறிவும் கிடைச்சாலும் நம்ம பார்க்குறது எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும். ஒட்டக்கூடாது. ஒட்டிட்டோம்னா மாயைக்குள்ளே போயிடுவோம். ஒட்டாமல் இருந்தோம் அப்படின்னா மாயை இல்லாமல் நாம் அடுத்தது இறைவன் நமக்கு எத்தனை காலம் வாழ்க்கை கொடுத்துருக்காரோ அந்த காலம் முடிந்தவுடன் மரத்திலிருந்து சருகு போல இலை கீழே உதிர்றது போல வழி இல்லாமல் இந்த உடலை விட்டு பிரித்து நம்மை எடுத்து சென்று விடுவார் அப்படின்ற நிதர்சனம் இங்கு முன்வைக்கப்படுகின்றது. இதற்கு எப்படி அப்படின்னா, இந்த பட்டும் படாமலும் இது பண்ணாமலும் இருக்கிறதுனா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இதுக்கும் சொல்கிறாங்க. சிவனடியார்கள்னு நம்ம கோயிலில் பார்த்துருப்போம், எல்லா கோயில்லையும் பார்த்துருப்போம். சிவனடியார்கள்னு சில பேர் இருக்கிறாங்க. அதே கோயிலில் தானம் தர்மம் கேட்குறவங்களும் இருக்கிறாங்க, அடியார்களும் இருக்கிறார்கள். திருவோடு வச்சிருக்கவங்க, கை நீட்டி தானம் தர்மம் சேர்க்கிற ருத்ராட்சமாலாம் நல்லா போட்டுட்டு சாமியார் மாதிரி இருக்காங்க. ஆனால் தானமும் கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. இவர்களுக்கு உண்டான பற்ற நிலை பற்றற்ற நிலையை இவர்கள் வாழ்வில் எவ்வாறு இருக்கிறது அப்படின்ற இந்த தாமரை இலை போல் அந்த இருக்கு தண்ணீர் போல இருக்கணும் அப்படின்றத எதற்கு சொல்கிறாங்க அப்படின்னா, ஜீவன் முக்தி அடைந்தவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் தெளிவாக புரிஞ்சவங்க சிவனடியார்களாக இருந்த நிலை வந்து அவர்கள் அந்த நிலைக்கு வந்துட்டோன்னா அவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள், இந்த உடல் பாரம் இறைவன் எப்போ எடுத்துக்குவார்னே தெரியல அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டாவது, இந்த உடலுக்காக சாப்பிடக்கூடிய 3 வேளை உணவோ 2 வேளை உணவோ 1 வேளை உணவோ கிடைத்தால் தான் சாப்பிடுவாங்க, கிடைக்கலன்னா சாப்பிட மாட்டாங்க. பட்னி கிடந்து செத்துருவோம் அப்படின்னாலும் அப்போ சாவடிக்கிறதும் இறைவன் தானே. நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோம், போன நூற்பாக்கள்லாம் பார்த்துருக்கோம், செய்வதும் இறைவனே, செய்ய வைப்பதும் இறைவனே, இதன் பலனை அனுபவிப்பதும் இறைவனே, நாமக்குள்ளே இருந்து செய்கிறது எல்லாமே அவர்தான் அப்படின்ற அந்த விஷயத்துக்கு நாம் முன்கூட்டியே முதல் முதல் நூற்பாக்கள்ல வந்துட்டோம். ஆக அதன் முறைப்படி அடுத்தடுத்து என்ன சொல்றாரு அப்படின்றத பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.